Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை அஷ்டமி திதி இரவு இரண்டு மணி இருபது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை நவமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரோகிணி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மாலை மூன்று மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை, அதாவது கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு வியாகாத்தம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா கௌலவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கோகுலாஷ்டமி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா இல்லையா, கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம். ஆக இன்றைய தினத்திலே எல்லோரும் கண்ணன் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. தக்ஷ சாவர்ணி மன்வாதி அப்படிங்கிறதையும் கொடுத்திருப்பா. ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வரும் ஷண்ணவதி அப்படின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபது நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பனிரெண்டு மணி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி பத்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி பதினெட்டு நிமிடம் வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்றாளே அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, இந்த கோவிந்த நாமத்தினையும் இந்த கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிற வார்த்தையையும் தவறான பொருள் வருகின்ற இடத்திலே உபயோகிக்கிறார்கள். ஏதோ ஒண்ணு காணாம போயிடுச்சுன்னு சொன்னா அது அவ்வளவுதான் கோவிந்தா அப்படிங்கிறா, அப்படி இல்லைன்னா கிருஷ்ணார்ப்பணம் அவ்வளவுதான் அது முடிஞ்சு போயிடுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றார். இது மிகவும் தவறான ஒரு கருத்து. அதுபோல் அல்ல, கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொன்னா இவை அனைத்துமே கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம் செய்கிறேன். அதாவது நான் எதையுமே பண்ணல, எல்லாமே என்னுள் இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் தான் என்னை பண்ண வச்சிருக்கான். இதிலே கிடைக்கக்கூடிய நன்மை தீமை அத்தனை பலன்களும் கிருஷ்ணனையே சென்றடைய வேண்டியது. அனைத்து செயல்களும் கிருஷ்ணன் தான், அவன்தான் இந்த உலகத்திலே நம்மை இயக்குகிறான் என்கின்ற அந்த முழுமையான பக்தி சிந்தனையினுடைய ஒரு வெளிப்பாடு என்பதுதான் இந்த கிருஷ்ணார்ப்பணம் என்கின்ற வார்த்தை. நம்ம வீட்டுல எந்த பூஜை பண்ணாலும் அதனுடைய முடிவிலே என்ன சொல்லுவான்னு சொன்னா, அந்த காயே நவாச்சா அப்படிங்கிற ஒரு மந்திரம் வர்றது இல்லையா? காயே நவாச்சா மனசேந்திரைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யஜ்ஜத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்லி கடைசியா அந்த அர்க்கியத்தை விடுவோம் இல்லையா? ஆக இது அனைத்துமே கிருஷ்ணனுக்கே சமர்ப்பணம் என்று சொல்லி இறைவனினுடைய பாத கமலங்களிலே சரணடைவதற்கான அந்த பொருளைத்தான் இந்த வார்த்தை என்பது தருகிறது அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். இந்த நேரத்திலே சமீபத்திலே இணையத்திலே படித்த ஒரு கதையானது நினைவிற்கு வருகிறது. அதுவும் பார்த்தோம்னா நெல்லையைச் சேர்ந்த ஜெயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்மணி அந்த கதையை எழுதியிருப்பார். அதாவது ஒரு ஊர்ல ஒரு கிருஷ்ணருடைய கோவில் இருக்கா, அந்த கோவில்ல வந்து ஒரு அர்ச்சகரும் துளசிராமன் அப்படிங்கிற ஒரு பணியாளும் காலையில அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் அந்த கோவிலுக்கு வந்துருவாளா. அவ எப்ப பார்த்தாலும் அந்த கிருஷ்ணனே அந்த கதிங்கிற மாதிரி அந்த அர்ச்சகர் பூஜையை பண்ணிட்டு இருப்பார். அதற்கு தேவையான அடிப்படை பணிகளை இந்த துளசிராமன்கிறவன் பண்ணுவானா. முதல்ல என்ன பண்ணுவானா, பூ பறிச்சுண்டு வந்து அந்த பூக்களை கட்டி மாலையாக தொடுத்து அர்ச்சகர்கிட்ட கொடுப்பானா. அப்படி அவன் அந்த பூக்களை பறிக்கும் பொழுதும் சரி, அதே மாதிரி அவற்றை மாலையாக தொடுக்கும் பொழுதும் சரி, கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு ஜபம் பண்ணிட்டே தான் அதை பண்ணுவானா. தன் கைகளாலேயே அந்த கிருஷ்ணனுக்கு அந்த மாலையை சூட்டுவது போல் மனதிலே கற்பனையை செய்து கொண்டுதான் அவன் வந்து அந்த மாலைகளையே தொடுத்து கொண்டு போய் நேரா அர்ச்சகர்கிட்ட கொடுப்பானாம். இப்படி கொடுக்கும் பொழுது ஒரு நாள் பார்க்கும் பொழுது கிருஷ்ணனுடைய கழுத்துல ஏற்கனவே மாலை இருக்கிறத அர்ச்சகர் பார்த்துடுறார். பார்த்த உடனே ஷாக் ஆயிடுது. உடனே துளசிராமனை கூப்பிட்டு கண்டிக்கிறார். நீ வந்து மாலையை தொடுத்து கொடுப்பதுதான் உன்னுடைய வேலையை தவிர நீ கொண்டு போய் கிருஷ்ணனுக்கு இதை போடக்கூடாது அப்படின்னு சொல்ல, இவன் வந்து ஐயா நான் போய் போடவே இல்லை, மொத்தம் இன்றைக்கு பதினைந்து மாலைகளை நான் தொடுத்திருக்கிறேன், அதை அப்படியே உங்ககிட்ட கொடுத்துட்டனே அப்படின்னு அவன் சொன்னா கூட இவர் நம்பவில்லை. உடனே என்ன பண்றாரு பார்த்தா, நாளையிலிருந்து நீ பூ தொடுக்க வேண்டாம், இங்க இருக்கக்கூடிய இந்த பாத்திரங்கள் அத்தனையிலையும் கொண்டு போய் நீர் நிரப்புவதுதான் உன்னுடைய வேலை, அதனால நான் அபிஷேகத்துக்கு தேவையான தண்ணிலாம் அதுல இருந்து எடுத்துக்கிறேன், இந்த பாத்திரங்கள் எல்லாம் நீர் நிரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரி, இதுதான் நமக்கு கிருஷ்ணன் கொடுத்த பணி போல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பையன் மறுநாள்ல இருந்து அந்த பாத்திரங்களிலே நீர் நிரப்புகின்ற வேலையை செய்தானாம். அப்படி நீரை நிரப்பும் பொழுதும் கூட அவன் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு தான் அந்த நீரையும் நிரப்பிக்கொண்டே இருந்தானாம். இவர் அபிஷேகம் பண்ணலான்னு பார்க்கும் பொழுது இவர் அந்த அர்ச்சகர் அந்த சன்னதிக்குள்ள போகும்போது பார்த்தா கிருஷ்ணன் ஏற்கனவே அபிஷேகம் பண்ண மாதிரி நீர் சொட்ட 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 அந்த கிருஷ்ணனுடைய விக்கிரகத்திலிருந்து நீர் சொட்டி கொண்டே இருந்ததாம். இதை பார்த்த உடனே இவருக்கு ஷாக் ஆகி போய் மறுபடியும் இவர் என்ன சொல்றார், நீ வந்து நேரடியாக அபிஷேகம் பண்ணக்கூடாது, நீ இந்த பாத்திரத்துல நீர் நிரப்புறது மட்டும்தான் உன்னுடைய வேலைன்னு சொல்லி கண்டிக்கும் பொழுது, ஐயா நான் இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த பையன் சத்தியம் பண்ணி சொல்றான். இருந்தாலும் அவன் மேல நம்பிக்கை இல்லாம என்ன பண்றான்னு பார்த்தோம்னா, நாளையிலிருந்து நீ சந்நிதிக்குள்ளேயே வரக்கூடாது, உன்னுடைய வேலை என்னன்னு சொன்னா நீ மடப்பள்ளியில இருக்க வேண்டியதுதான் உன்னுடைய வேலைன்னு சொல்லி மடப்பள்ளிக்கு அனுப்பிச்சிடுறார். மடப்பள்ளியில போய் அந்த பையன் காய்கறி நறுக்கிறது, கூட மாட இருந்து வேலை செய்யறதெல்லாம் அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இந்த பொங்கலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம், சக்கரை பொங்கலுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்து தரக்கூடிய அந்த வேலையில போய் அந்த பையன் உட்கார்ந்துடுறானாம். அப்பொழுதும் அவன் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டே தான் பண்றான். கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணான்னு அவருடைய நாமத்தை ஜபம் பண்ணிட்டே பண்ணிட்டே இருந்தானாம். இதை வந்து ஏற்கனவே இவருக்கு மனசுல சந்தேகம் இருந்ததுனால அர்ச்சகர் என்ன பண்றாரு பார்த்தோம்னா, சன்னதியை பூட்டி சாவியே எடுத்துட்டு போயிட்டாராம். மறுநாள் வந்து சன்னதியை திறக்கும் பொழுது பார்த்தா கிருஷ்ணருடைய வாயிலேயே இந்த சர்க்கரை பொங்கல் என்பது ஒட்டி கொண்டிருந்ததாம். இவருக்கு இப்போ வந்து இன்னமும் சந்தேகம் பலப்பட்டுடுத்து. அடுத்து என்ன பண்றாருன்னு பார்த்தா, இந்த பையனை நீ கோவிலுக்குள்ளேயே வரக்கூடாது, வாசல்ல உக்காந்துண்டு வரக்கூடிய பக்தர்களினுடைய செருப்புகளை பாதுகாப்பதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு அவனை கோவிலை விட்டே வெளியில அனுப்பிச்சிடுறாராம். அவன் வெளியில உக்காண்டு அப்பயும் அந்த செருப்புகளை எல்லாம் பாதுகாத்துண்டு அப்பயும் கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லி அந்த வேலையை தான் பார்த்துட்டே இருந்தானாம். இந்த ஒரு நாள் ராத்திரி ஒரு நடைய சாத்திட்டு மறுநாள் காத்தால கதவை திறக்கு பார்க்கும் பொழுது கிருஷ்ணனுடைய பாதங்களிலே ஒரு சாதாரண தோல் செருப்பு என்பது இருந்ததாம். இவருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுடுச்சாம். கண்டிப்பா துளசிராமன் இது போன்ற அபசார காரியங்களை செய்திருக்க மாட்டான், அவன் மிகச்சிறந்த பக்தனாச்சே, கிருஷ்ணா இது என்ன அபசாரம், இந்த மாதிரி உன் காலில் சாதாரண மனுஷா போடுற ஒரு தோல் செருப்பு வந்து இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப பதறி போகும் பொழுது அங்கிருந்து ஒரு அசரீரி வாக்கு என்பது கேட்டதாம். அர்ச்சகரே கலங்க வேண்டாம், நீங்கள் எந்த பணியை கொடுத்தாலும் அந்த பணியினை அவன் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி செய்து கொண்டிருக்கிறான், என்னை முழுமையாக அவன் சரணடைந்து விட்டான், நான் தான் அவனுக்குள்ளாக இருந்து இயக்குகிறேன் என்ற நம்பிக்கையோடு எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை மட்டுமே உச்சரித்துக் கொண்டிருக்கிறான். இதை உங்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இது போன்ற லீலைகளை செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி வாக்குன்னு கேட்டுச்சாம். அதை கேட்ட உடனே அர்ச்சகர் வெளியில ஓடி போய் அந்த துளசிராமனுடைய காலில் போய் அப்படியே அப்படியே நெடுஞ்சான் கிடையாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டாராம். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, கிருஷ்ணன் தான் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணத்தோடு எந்த இன்பமாக இருந்தாலும் சரி, துன்பமாக இருந்தாலும் சரி, எல்லாம் கிருஷ்ணா உன் செயல், கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து என்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டோமையானால் நிச்சயமாக எந்த விதமான துன்பமும் நம்மை தாக்காது. அந்த இடத்திலே இறைவன் நம்மை பாதுகாப்பான் என்பது உறுதி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.